இப்போது மருத்துவத்துறையில் வந்து நிறைய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ வந்து அந்த கண்டுபிடிப்புகள் எதற்காக? மருத்துவர்கள் சம்பாதிப்பதற்காகவா, இல்லை மக்கள் பயனடைவதற்காகவா? மக்களுக்கு அது அந்த ப அந்த கண்டுபிடிப்பின் பயன் கிடைக்கணுமா, இல்லது வந்து மருத்துவர்கள் சம்பாதிப்பதற்காகத்தான் அது கண்டுபிடிக்கப்பட்டதா, இல்லை மக்கள் பயனடைவதற்கா? ஏன்னா மருத்துவர்களே மக்கள் பயனடைவதற்கு தடையாக இருக்கிறாங்க. இந்த தனியார் ம தனியார் மருத்துவமயமாக மருத்துவமனை அந்த நடைமுறை இருக்குல்ல, மருத்துவம் என்பது தனியார் மயமாக்கப்பட்டதால் என்ன நட தனியார் மயமாக்கப்பட்டதால் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த மருத்துவர்களே இந்த மக்களுக்கு அந்த கண்டுபிடிப்புகளின் பயன் போய் சேர விடாமல் தடுக்கிறாங்க. பணக்காரர்களுக்கு மட்டும்தான் அந்த கண்டுபிடிப்பு அப்படின்னு அந்த தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, மருத்துவத்துறையில் ஒரு எந்த ஒரு கண்டுபிடிப்பு வந்தாலும் அப்போ அந்த அந்த கண்டுபிடிப்பின் பயனை மக்கள் அடைய வேண்டும் என்றால் பணக்காரர்களுக்கு மட்டும்தான் அந்த பயன், ஏழைகளுக்கு அது கிடையாது, பணம் இல்லாதவர்களுக்கு அந்த பயன் கிடையாது. அப்போது அப்போ அதுலேருந்து என்னென்னா, அது அந்த கண்டுபிடிப்பு வந்து ம அந்த அந்த மருத்துவர்களுக்கு தானே தவிர, மருத்துவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காகத்தான் அதே தவிர மக்களுக்கு அல்ல. பெரும்பான்மையான மக்களுக்கு அந்த கண்டுபிடிப்பு போய் சேராது. யார் பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான். பணம்னா அதாவது குறைவான நியாயமான பணமாக இருந்தால் எல்லாருமே அதை அதுக்காக இலவசமாக பண்ணணும் அப்படின்னு, மருத்துவம் இலவசமாக கொடுத்தா இலவசமாக தான் கிடைக்கும். அதுக்காக இப்போ தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் இப்போ தனியார் மருத்துவமனைலாம் இருக்குது அப்படின்னா கட்டணம் வாங்கினா போகிறோம், ஓரளவுக்கு தான் கட்டணம் வாங்கணும். ஓவராக கட்டணம் வாங்குறாங்க, கொள்ளை அடிக்கிறாங்க மக்கள்கிட்ட. இந்த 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 மருத்துவம் வேண்டுமா, இந்த மருத்துவம் வேண்டுமா, நீங்கள் லட்சக்கணக்கில் பணம் கொடுத்தா தான் உங்களுக்கு இந்த மருத்துவம் கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒரு பல் மருத்துவத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ வந்து பல் டோட்டலாக அவங்க ஒரு பல்ஸை ஒரு இம்ப்ளான்ட் பண்ணி இம்ப்ளான்ட் பண்ணி பல் செட்டு மாட்டுறதுக்கு அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு ஒரு நாலு நாலு ஸ்க்ரூ மாட்டிட்டு மேல் தாடையில் ஒரு நாலு ஸ்க்ரூ மாட்ட போகிறாங்க, அப்புறம் கீழ் தாடையில் ஒரு நாலு ஸ்க்ரூ மாட்டிட்டு அப்புறம் அந்த அந்த ஸ்க்ரூவை பேஸ் பண்ணி மேலேயும் எல்லா பற்களையும் வைக்கிறாங்க, கீழேயும் எல்லா பற்களையும் வைக்கிறாங்க. இதுக்கு அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. அப்போது அஞ்சு லட்ச ரூபா இந்த மாதிரி இந்த மாதிரி கொள்ளையடிக்கிறாங்க. அப்போ அந்த கண்டுபிடிப்பு எதற்காக கண்டுபிடிக்கப்பட்டது? அந்த அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காகவா, இல்லை மக்கள் பயனடைவதற்காகவா அப்படிங்கிறத அப்போ கேள்வி எழுதலை. அப்போ வந்து பணம் இருந்தால் தான் நீ அந்த சேவையை பயன்படுத்த முடியும். ஒரு நியாயமான கட்டணம் இருந்தால் கூட அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஒரு நியாயமான கட்டணம், ஒரு குறைந்த குறைந்த கட்டணம் இருந்தால் கூட அது அந்த சேவை அது பரவாயில்ல அப்படின்னு போகிறோம். ஆனால் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சேவையை பெறுவதற்கு பணக்காரராக இருந்தால் மட்டும்தான், பெரிய பணம் கொடுத்தால் மட்டும்தான் உனக்கு அந்த சேவை கிடைக்கும். இது வந்து மக்களுக்காக அல்ல, நாங்கள் மருத்துவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காகத்தான் நாங்கள் இந்த கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டதை தவிர அந்த கண்டுபிடிப்புகளின் பயன் மக்களை அடைவதற்காக அல்ல அப்படின்னு அவங்க அதை தடுக்கிறாங்க, மறைமுகமாக தடுக்கிறாங்க. எல்லாருக்கும் அது போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோட வெளிப்பாடு தான். ஒரு மருத்துவர்களுக்கு சேவை மனப்பான்மை இருக்கணும்.
எல்லாருக்கும் ஒரு கண்டுபிடிப்போட பயன் வந்து தேவைப்படுகிற அனைவருக்குமே போய் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த மனப்பான்மை இருக்கணும். இப்போ வந்து ஒரு விவசாயி வந்து உணவு பொ உணவுப் பொருளை ஏகப்பட்ட விலையை வச்சு விற்றா மக்களால் வாங்க முடியாதுல்ல. அப்போது யாரால் வாங்க முடியுமோ அவங்களுக்காக மட்டும்தான் அந்த உணவு அப்படின்னு சொன்னால் எப்படி? நிறைய பணம் கொடுத்தா தான் ஒரு கிலோ ஒரு கிலோ தக்காளி ஆயிரம் ரூபாய் அப்படின்னா அப்போது யார் வாங்குவா? கண்டிப்பாக பணக்காரன் யாராவது கோடீஸ்வரன் எவனாவது வாங்குவான், கண்டிப்பாக வாங்குவான். அதுதான் விலை. விவசாயி என்ன சொல்கிறாரு, ஒரு ஐ ஆயிரம் ரூபாய் கொடுத்தா தான்ப்பா ஒரு கிலோ தக்காளி கிடைக்கும். இது அப்போ வந்து அந்த அந்த தக்காளி எதற்காக உற்பத்தி செய்யப்பட்டது? விவசாய பணம் நிறைய தக்காளி இருக்குது, ஆனால் அந்த தக்காளி எதற்காக உற்பத்தி செய்யப்பட்டது? மக்களுக்கு போய் செய்வதற்காகவா அல்லது அந்த ம விவசாயிகள் பணம் சம்பாதிப்பதற்காகவா அப்படிங்கிற கேள்வி எழுதுல. அப்போ பணக்காரர்கள் பணக்காரர்களுக்கு தான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறவர்களுக்கு தான் தக்காளியே தவிர எல்லோருக்கும் கிடையாது. அப்போ ஒரு நியாயமான கட்டணம் வச்சா எல்லோராலையும் அதை வாங்க முடியும். அது மாதிரி தான். ஆனால் யாரும் ஆயிரம் ரூபாய் வச்சு விற்கலை, நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். அது மாதிரி தான் மருத்துவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏகப்பட்ட இந்த புதிய புதிய கண்டுபிடிப்புகள், அதன் மூலம் மக்கள் நல்லா பயன்பெறுவாங்க. நிறைய பேருக்கு அது போய் சேரும்போது மக்களுக்கு கொஞ்சம் பயனடைவார்கள். இவங்க என்ன பண்ணுறாங்க, ஏராளமான கட்டணம், ஏராளம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஒரு பல் செட்டு கட்டுறதுக்கு ஆறு லட்சமா? ஒரு அப்போ அதுக்கு அவ்வளோ அவ்வளோ அப்போ வந்து மக்கள் என்ன பண்ணாங்க, பின் வாங்கிடுவாங்க. இவ்வளோ பணம் கொடுத்து அதை கட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு பின் வாங்கிடுவாங்க. அப்போ பணக்காரர் அதை அதை கட்டுறதுக்கு அவ்வளோ செலவு பண்ணுறதுக்கு துணிவாக இருக்காங்க. ஒரு வீடே கட்டிடலாம். அந்த பல் செட்டு அஞ்சு லட்ச ரூபாவில் ஒரு வீடே கட்டிடலாம். அப்போது அப்போ அப்போது அந்த பணம் வந்து அப்போ மருத்துவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இந்த பயன் எல்லாருக்கும் போய் சேர்ந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. நீ நிறைய பேருக்கு அதை வந்து விட்டு அதன் மூலமாக கூட நீ நிறைய பணம் சம்பாதிக்கலாம். ஒருத்தருக்கு கொடுக்குற ஒருத்தர்கிட்டருந்து நீ கட்டணமாக பெறுகிற அந்த அஞ்சு லட்ச ரூபாயை ஒரு நூறு பேருக்கு சேவை செய், அதன் மூலம் கூட உனக்கு அந்த பணம் உனக்கு கிடச்சிரும். ஆனால் இவங்க என்னென்னா, மருத்துவர்கள் உழைக்கிறதுக்கு கஷ்டப்படுறான். சீக்கிரமாக உழைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு குறைவான ஆட்கள்கிட்ட மருத்துவம் பார்த்து நிறைய பணம் சம்பாதிக்க பார்க்குறான். நிறைய பேருக்கு மருத்துவம் பார்த்து நீ நிறைய நிறைய பணம் கூட நீ சம்பாதி, அதில் கூட நியாயம் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு நிறைய பணம் கிடைக்கும். நிறைய பேருக்கு மருத்துவம் பார்த்து நிறைய பணம், நீ எப்படி குறைவான பேருக்கு நிறைய வ கட்டணம் வசூ நிறைய கட்டணம் நிர்ணயித்து குறைவான பேருக்கு மருத்துவம் செய்து எப்படி நிறைய பணம் சம்பாதிக்கிறியோ, அதே இதை நீ நிறைய அதிகமான ஆள்களுக்கு மருத்துவம் பார்த்து குறைவான கட்டணம் நியாயமான கட்டணம் வாங்கி நீ அதே பணத்தை கூட சம்பாதிக்கலாம். இப்போ இது அதனால் இப்போ அப்போ இதெல்லாம் என்னென்னா மக்களுக்கு போய் சேர விட மாட்டேங்கிறாங்க. மருத்துவத்துறையில் ஒரு கண்டுபிடிப்பு என்பது மக்களுக்கு போய் சேர விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அப்போ அரசாங்கம் தான் அதற்கு காரணம். மருத்துவத்தை ஏன் தனியார் மய மயமாக்கி விட்டீர்கள்? அதுக்கு அரசாங்கம் தான். அது மாதிரி தான் வந்து இப்போ கல்வி பார்த்திங்கன்னா இவ்வளோ இப்போ அப்படி தான் ஆகிட்டுருக்கு. கல்வி வந்து படிப்படியாக ஏற்றிக்கிட்டே இருக்காங்க.
ஒரு லட்சம் ஒரு எல்கேஜி பசங்களுக்கு ஒரு ஒரு லட்சம், ஒன்றாம் வகுப்புலாம் படிக்கணும்னா ஒரு லட்ச ரூபா கொடுத்தா தான் நீங்கள் படிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க டிமாண்ட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அப்போது கல்வி என்பது மக்களுக்கா இல்லது அந்த அந்த கல்வி நிறுவன அந்த தனியார் முதலாளிகளுக்கா? கல்வி நிறுவன தனியார் முதலாளிகளுக்கா அல்லது மக்களுக்கா? கல்வி நிறுவன தனியார் முதலாளிகள் பணம் சம்பாதிப்பதற்காகத்தான் கல்வி கண்டுபிடிக்கப்பட்டதா? பள்ளிக்கூடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதா? அப்போ அது மக்களுக்காக அல்லவா அல்லையா அல்லவா அப்படின்னு கேள்வி இருக்குல்ல. அதனால் அரசாங்கம் தான் இதை வந்து, அரசாங்கம் தப்பு பண்ணிச்சுன்னா இந்த மாதிரி தான் வந்து மக்களுக்கு நல்லது போய் சேரவே சேராது. இந்த மருத்துவத்துறை, அது மாதிரி வழக்கறி வழக்கறிஞர்கள், இந்த நீதித்துறையும் வந்து பார்த்திங்கன்னா நீ உன் பிரச்சனைக்கே தீர்வு காண நீ கோர்ட்டுக்கே போக முடியாது. பணம் இருந்தால் தான் நீ உனக்கு நீதி. நீ இப்போ ஒரு ஒரு நிறைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரதான் செய்யும், அது கோர்ட்டுக்கு போகத்தான் செய்வாங்க. நீ கோர்ட்டுக்கு வரணுன்னா எனக்கு ஃபீஸே இர இருபதாயிரம் கொடுக்கணும், முப்பதாயிரம் கொடுக்கணும், ஒரு மணி நேரம் நான் அப்புறம் ஒவ்வொரு வாட்டி ஆஜராகும் போது எனக்கு அஞ்சாயிரம் கொடுக்கணும், ஆயிரரூபா கொடுக்கணும், ரெண்டாயிரரூபா கொடுக்கணும். அப்படிங்கும்போது மக்கள் என்னால் முடியலை. அப்போது நீதி நீதிமன்றம் எதற்கு, யாருக்காக கட்டப்பட்டது? வழக்கறிஞர்கள் பணம் சம்பாதிப்பதற்காகவா இல்லது மக்களுக்காகவா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அப்போ நியாயமான கட்டணம் அதை அரசாங்கமே, நீதித்துறையை அரசாங்க அரசாங்கமே ஏற்று அரசுடைமையாக மாற்றி தனியார் வழக்கறிஞர்கள் யாருமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு நிலைமையை உருவாக்கி மக்களுக்கு நீதி நீதி யாருக்கெல்லாம் தேவையோ, யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அவங்கெல்லாம் தாராளமாக நீதிமன்றத்துக்கு வாங்க, மக்களுக்காகத்தான் அந்த நீதிமன்றம் அது அப்படி இருக்கணும். எந்த ஒரு பயன்பாடுமே, எந்த ஒரு துறை பயன்பாடுமே மக்களுக்காகத்தான் அப்படின்னு சொல்லிட்டு நியாயமான கட்டணம் வசூலிக்க வேண்டும். இல்லை என்றால் அது இலவ கட்டணம் இல்லாமல் வழங்கப்பட வேண்டும். நீதித்துறை, மருத்துவத்துறை, கல்வியெல்லாம் கட்டணம் இல்லாமல் வழங்கப்பட வேண்டும். இப்போ தனியார் மயமாக்குறதுனால அப்போ தனியார் அந்த தனியார் துறை முதலாளிகள் பணம் சம்பாதிப்பதற்காகத்தான் அந்த நிறுவனங்கள் பயன்படுத்தப்படும். அது மக்களுக்காக இருக்காது. அரசாங்கத்திடம் இருந்தால் மட்டும்தான் அது மக்களுக்கானதாக இருக்கும். மக்களுக்காக அந்த கண்டுபிடிப்புகள், ஒருத்தன் கண்டுபிடிக்கிறான் அப்படின்னா அது ம நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படிங்கிறக்காக தான் கண்டுபிடிப்பாங்களே தவிர, யாரோ ஒருத்தர் பணம் சம்பாதிப்பதற்காக மக்களுக்காக அது போய் சேரும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் அது கண்டுபிடிக்க ப கண்டுபிடிக்கப்படுவதற்கு காரணம். நிறைய துறைகளில் ஒவ்வொரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கிறாங்கன்னா அது மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் அவங்க கண்டுபிடிப்பாங்களே தவிர, அது அப்புறம் அது வந்து இடையில இந்த தனியார் நிறுவன முதலாளிகள்லாம் என்ன பண்ணிடுறாங்க, நீ அது அவங்களுக்கானதாக மாற்றிக்கொள்கிறார்கள். தங்களுக்கானதாக தாங்கள் பணம் சம்பாதிப்பதற்காக அந்த கண்டுபிடிப்புகளை பயன்படுத்த ஆரம்பித்து விடுகிறார்கள். அதனால் இது அரசாங்கம் தான் வந்து விழிப்போடு இருந்து மக்களை பாதுகாக்க வேண்டும். தனியார் நிறுவன முதலாளிகளிடமிருந்து மக்களை பாதுகாக்க வேண்டும்.